அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் ஒன்பதாம் வகுப்பு தமிழ் பாடத்துக்குரிய கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி பார்த்துட்ருக்கோம். அதில் இயல் எட்டு செயல் பகுதி யசோதர காவியம் என்று சொல்லக்கூடிய செயல். அது ஐம்பெருங்காப்பிய நூல்கள், சி ஐஞ்சிறுங்காப்பிய நூல்களில் ஒன்று. அதற்குரிய வினாவும் விடையும் பார்ப்போம். ஒன்று, தொடர்களை ஒப்பிட்டு கருத்துக்களை வகுப்பறையில் கலந்துரையாடுக. தொடர் என்ன அப்படின்னா, அறம் செய்ய விரும்பு, ஆக்குவது ஏதெனில் அறத்தை ஆக்குக. இது வந்து அறம் செய்ய விரும்பு என்பது ஔவையாரின் ஆத்திச்சூடி. ஆக்குவது ஏதெனில் அறத்தை ஆக்குக என்பது யசோதர காவியத்தினுடைய பா செயல் வரி. ரெண்டாவது, ஆறுவது சினம். இது போக்குவது ஏதெனில் வெகுளி போக்குக. வெகுளினா கோபம், அதை போக்குக. இதுலேயும் ஆறுவது சினம். சினம் என்று சொன்னாலும் கோபம், சினம், வெகுளி எல்லாமே கோபம் என்ற பொருளை தரக்கூடியது. அது அது ரெண்டையும் ஒப்பிட்டு, அறநெறி கருத்துக்கள் இரண்டையும் ஒப்பிட்டு மாணவர்கள் கலந்துரையாடுவதைப் போல் அமைந்திருக்கிறது. இதில் அருண், கமலன் என்று சொல்லக்கூடிய இரண்டு மாணவர்கள் உரையாடுகின்ற நிகழ்வு. வணக்கம் நண்பா, நலமாக இருக்கிறாயா? நலமாக இருக்கிறேன். நாம் இன்று சில தொடர்களை ஒப்பிட்டு பேசுவோமா? ம் ம் பேசலாம் நண்பா. அறம் செய்ய விரும்பு, ஆக்குவது ஏதெனில் அறத்தை ஆக்குக. அறத்தை செய்ய எல்லோரும் விருப்பம் இருக்க வேண்டும். விருப்பம் உண்டானால் அதற்கான வழியும் ஏற்படும். ஒவ்வொருவரும் கஷ்டப்பட்டாலும் அறம் செய்ய முயற்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் தர்மம் நன் நன்மையை உண்டாக்கும். தர்மம் தலைகாக்கும் என்று சொல்வார்கள். நன்மை உண்டாக்கும் சக்தி உடையது. எந்த பணியை செய்தாலும் விருப்பத்துடன் செய்ய வேண்டும். அடுத்து அருமை. ஆறுவது சினம், போக்குவது ஏதெனில் வெகுளி போக்குக. கோபம் வரும் என்ற மனநிலை உருவாகும் போது உடனே உரையாடலை தொடராமல் அவ்விடத்தை விட்டு எழுந்து சென்று விட வேண்டும். கோபம் முதலில் தன்னை கொல்லும், பிறகு தன்னோடு இருப்பவரை கொன்று கொன்றுவிடும். எனவே கோபத்தை போக்கினால் மன அமைதியோடு வாழலாம். நான் சொல்வது சரிதானே? சரியாக சொன்னாய் நண்பா என்று இந்த ஔவையாருடைய செயலும் யசோதர காவியத்தினுடைய செயல்வரியும் ஒப்பிட்டு இந்த பகுதியில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.